ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து ஓணத்துக்கும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் வந்து எடுத்திருந்தது. இது வந்து என் மகளோட காலேஜில் நடந்த ஃபங்க்ஷனுக்கு எடுத்தது தான். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க அருணாச்சலா லேடிஸ் காலேஜ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வெள்ளிச்சந்தை ஏரியாவில் இருக்குது. அந்த காலேஜில் தான் மக வந்து சின்ன மக படிச்சுட்டு இருக்கா. அங்கே அவளுக்கு ஓணம் செலிப்ரேஷன் பண்ணுறதுனால ஓணத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அங்கே வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த செலிப்ரேஷனுக்காக இப்போ பிள்ளைக்கு வந்து பாவாடையும் ஒரு பிரின்சஸ் கட்டில் ஒரு டாப்பும் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தோம். அதுக்கான துணியெல்லாம் எடுத்து வச்சாச்சு. துணினா மேலே டாப்புக்கு போடக்கூடிய கிளாத் எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் இந்த ஃப்ளிப்கார்டு, மீஷோ இதெல்லாம் இப்போ வர வர நம்பவே முடியறதில்ல. ஒரு அவசர கொஞ்சம் கம்மியான ரேட்டில் அதில் வந்து நம்ம துணிகள் நிறையா செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கிடலாமே அப்படிங்கிற ஒரு ஆசையில் தான் அதில் ஆர்டர் போடுறது. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கடைகள்லேயே போய் பார்த்து எடுத்துருவோம். நானும் என்ன பண்ணேன், ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டால் தான் இப்போ அடிக்கடி தானாகவே அப்படியே நின்றுருது. நமக்கு வந்து வர்ற மாதிரியே காமிக்கும், நாளாகுனாலும் அது வர்றது வரவே செய்யாது, தானாகவே கேன்சல் ஆயிடுது. சரி மீஷோவில் போடலாம் அப்படின்ட்டு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே, பத்து நாள் பன்னிரெண்டு நாள் இருக்கும் முன்னாடியே ஆர்டர் போட்டு வச்சுருந்தேன். ஒரு சாரீ வந்து ஓணம் சாரீ பார்த்து நல்லா இருந்தது. ஒரு முந்நூற்றி சில்லறைக்கு தான். கடைசியில் அது வந்து ரெண்டாந்தேதி வரும் அப்படின்ட்டு ஃபைனலாக ஒரு டேட் கொடுப்பாங்களே, அதிலேருந்து ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடியே கண்டிப்பாக வந்துடும், ரெண்டாந்தேதி வந்துடும் அப்படின்னு போட்டிருந்தோம். நாங்களும் நாலு நாளாக பார்த்துட்டே இருக்கோம். சென்னையில் இருந்திருக்கு, அப்புறமா திருநெல்வேலியில் வந்து மூணு நாள் இருந்திருக்கு. அப்போது அந்த கொரியர் வந்து சென்ட் ஆகவே இல்லை. மறுபடியும் நான் என்ன பண்ணேன், ரெண்டாந்தேதி நைட்டு வரைக்கும் பார்த்தோம், வரவே இல்லை. சாயந்தரம் வரைக்கும் பார்த்ததுக்கப்புறமா வரல. அப்புறம் நான் இப்போ தைச்சிட்ருக்க சாரீ வந்து அவசரத்துக்கு போய் எடுக்கலாம் போகலை. பெரிய மகளுக்குள்ளே ஓணம் சாரீ ஒன்று வீட்டில் இருந்தது. அது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே எடுத்திருந்தது. அது பார்த்திங்கன்னா பெரியவ வந்து ஓணம் ஓணம் டைமில் கெட்டிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் காய போட்டு போட்டு மடித்து வச்சுருந்தது. இது ஒயிட் கலராகவே இருக்கு இல்லையா, அங்கங்கே கொஞ்சம் ஒரு லேசாக கரைகள் இருக்கிற மாதிரி ஒரு மாதிரி அழுக்கு போல் இருந்த மாதிரி இருந்தது. அப்புறம் நான் எடுத்து பார்த்துட்டு, சரி சாரீ நல்லா தான் இருக்குது, இதே மாதிரி தான் நம்ம ஆர்டர் போட்டிருக்கோம், இதிலே நான் வந்து எதாவது ரெடி பண்ணி தாரேன் அப்படின்னேன். இல்லை சாரியாக கட்டிட்டு போறியான்னு கேட்டக்கு, இல்லை சின்ன மகளுக்கு வந்து ரொம்ப ஆசை என்னென்னா, அவள் வந்து ஒரு இப்போ நம்ம துணிகள் வந்து ஒரு பிக்சரை பார்த்து ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அதிலே ரொம்ப இந்த மாதிரி தைச்சி போட்டால் நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும்ல பிள்ளைங்களுக்குள்ள. நாங்களாம் சின்ன பிள்ளையிலே ஏதாவது ஒரு டெய்லர் வந்து துணி தைக்க டெய்லர்கிட்ட துணி தைக்க கொடுத்துருக்கோம் அப்படின்னா அந்த விசேஷ நாட்கள் வர்றதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நடையாக நடப்போம், அக்கா தைச்சிட்டிங்களா அக்கா தைச்சிட்டிங்களா அப்படின்ட்டு. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்து தைக்கிறதுனால பிள்ளைங்க வந்து அடிக்கடி கேட்பாங்க, என்ன தைக்க ஆரம்பிச்சிட்டேலா, எங்களுக்கு நான் தைக்க தர மாட்டீங்களே அப்படி இப்படின்ட்டு. அந்த மாதிரி இவ வந்து அப்பப்போ கேட்டுகிட்டே இருந்தா. சரி நான் வந்து எனக்கு கொஞ்சம் துணிகள் வந்து வெளியில் கொடுக்க வேண்டியது இருந்தனால நான் ஒரு நாளைக்கு முன்னே கூட தைச்சிருவேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு இருந்தேன். கடைசியில் அந்த ஆர்டரும் வரல.
அப்புறமா இதில் நான் சொன்னேன், சாரீ கட்டிட்டு போயிரு வேறு ப்ளவுஸ் போட்டு அப்படின்னேன். அவளுக்கு முகம் அப்படியே பார்த்தீங்கன்னா வாடிட்டு. சரி நம்ம இனிமேல் அவ தச்சு கொடுக்காம இருந்தாலும் பிள்ளைக்கு கஷ்டமாயிரும். ஏன்னா அதுக்கு மெட்டீரியல் கூட எடுத்து வச்சுட்டா, மேலே போடுறதுக்கு பிரின்சஸ் கட்டில் ஃபுல் ஹேண்டு வச்சு ஒரு டாப்பு தைக்கிறதுக்கு. அப்போ அதையும் தைச்சி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இன்னும் வேறு ஆட்களுக்கு வந்து துணிகள் வந்து அன்றைக்கி கொடுக்க வேண்டியது இருந்தது ஓணத்துக்கு கட்டிட்டு போகிறதுக்காக. அதனால் அதையுமே வந்து நான் நைட்டு ஒரு ஒன்பது மணி வரைக்கும் இருந்து தைச்சேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு பத்து மணிக்கு அப்புறம் தான் நான் இந்த பாவாடையை வந்து இந்த சாரியை வந்து பாதி வந்து கட் பண்ணி எடுத்தேன். தேவைக்கு கட் பண்ணி எடுத்துட்டு அதில் வந்து லைனிங் போட்டு பாவாடை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த பாவாடையை தைச்சி முடித்ததுக்கப்புறமா அந்த ப்ளவுஸ் வந்து தைக்கணும் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப கஷ்டம்னு சொல்ல முடியாது, ஈஸின்னு சொல்ல முடியாது. ஏன்னா கொஞ்சம் நுணுக்கமாக தைக்கிற மாதிரி இருக்கும். பிரின்சஸ் கட் அப்படிங்கும்போது கட்டிங் எல்லாம் கொஞ்சம் மாற்றி போட்டு இது பண்ணணும். நல்லா ஃபிட்டாக போட்டால் தான் சூப்பராக இருக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து பார்த்து தைக்கிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் நம்ம பிள்ளைங்க வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்ருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கா துணி தைச்சி கொடுப்போம்ல, அதை பார்த்துட்டு அம்மா அவங்களுக்கு அழகாக தைச்சிங்க, உங்களுக்கு அழகாக தைச்சிங்க, அப்போ இதே மாதிரி எனக்கு தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம கொஞ்சம் சொதப்பிட்டோம் அப்படின்னாலும் வெளியில் உள்ளவங்க எதுவும் சொல்கிறாங்களோ இல்லையோ, நம்ம பிள்ளைங்கக்கிட்ட நம்மளால் சத்தம் கேட்கவே முடியாது. அந்த அளவுக்கு நிற்பாங்க, இப்படி தைச்சிட்டிங்க, அடுத்தவங்களுக்கு மட்டும் நல்லா தைச்சி கொடுக்குறீங்க அப்படின்ட்டு. அதனால் கொஞ்சம் பார்த்து பார்த்து தைச்சேன். ஆனால் இதை நான் தைச்சி முடிக்கும்போது கரெக்டாக மணி பார்த்திங்கன்னா ஒரு மணி ஆயிட்டு. ஆனால் அதுக்கப்புறமும் அந்த ஃபிட்டிங் எல்லாம் செக் பண்ணவே இல்லை. நான் தச்சு மட்டும் எடுத்து வச்சுட்டேன். மறுபடி காலையிலே நாலரைக்கு நான் அலாரம் வச்சுருக்கேன். என்ன காரணம் அப்படின்னா, பிள்ளைங்களுக்கு வந்து ஏழரைக்கு கரெக்டாக பஸ் வந்துடும், காலேஜ் பஸ்ஸு. அப்போ அந்த சாப்பாடும் ரெடி பண்ணணும், அவளையும் கிளப்பி விடணும். கண்டிப்பாக இன்றைக்கி அம்மா தலையலைங்க, அது பண்ணுங்க இது பண்ணுங்கன்ட்டு நம்மகிட்ட தான் வந்து நிற்பா. அதனால் அதெல்லாம் பிளான் பண்ணி நான் நான் வந்து நாலரைக்கு எந்திரிச்சேன். அப்புறம் இதில் வந்து கொஞ்சம் ஃபிட்டிங் எல்லாம் செக் பண்ண வேண்டியது இருந்து அவளை எழுப்பி அதுக்கப்புறமா துணியை வந்து போட்டு பார்த்து சரி பண்ணி அப்படி இப்படின்னு எல்லாம் சரி பண்ணியாச்சு. அப்புறம் இந்த துணி தைச்சி கொடுத்ததுக்கப்புறமா ஒரு முக்கியமான விஷயம் அதில் பண்ண மறந்துட்டேன். ஏன்னா அவள் வந்து ஒரு பிக்சர் என்கிட்ட காமிச்சிருந்ததில் அது மெயினாக முக்கியமான இடம், பின்னாடி we neck வச்சு அதில் ஒரு போ வந்து வச்சுருந்தேன். அது கொஞ்சம் பெரிய சைஸாக ரெண்டு நாட்டு வந்து கொஞ்சம் தொங்குற மாதிரி முதுகில் வச்சுருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா ரெடி பண்ணி அதுக்கப்புறம் அவளுக்கு எல்லாத்தையும் முடித்து கொடுத்துட்டேன். கடைசியில் காலையில் எந்திரிச்சு அவளை குளிப்புக்கு ரெடி பண்ணி விட்டு அப்படி இப்படின்ட்டு வேலை சரியாக தான் இருந்தது. இதில் என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம வந்து காலேஜில் ஒவ்வொரு பிள்ளைங்களையும் ஒவ்வொரு ரெசிபி செஞ்சு கொண்டுட்டு வர சொல்லியிருந்தாங்களாம் வீட்டில் இருந்து. ஏன்னா ஓணத்துக்கு வந்து நிறைய அந்த காய்கறி குழம்பு வகைகள் வச்சு சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் வீட்லையாவது இருந்து ஒரு குழம்பு, ஒரு பொரியல், கூட்டு அப்படி ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒரு செலெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அப்போது எங்கள் வீட்டில் இருந்து கோஸ் பொரியல் வந்து செஞ்சு கொண்டுட்டு வர சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு அதுக்கு நான் வந்து கோஸெல்லாம் வாங்கி வச்சுட்டேன். நைட்டே வந்து அதை கொத்தி எடுத்து வச்சுருக்கலாம். ஆனால் எனக்கு அதுக்கு டைம் இல்லை. ஆனால் இருந்தாலும் நம்ம காலையிலே பார்த்துக்கலாம், நைட்டு இந்த துணியை தைச்சி வச்சுட்டோன்னா பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு இதை தைச்சிட்ருக்கேன். தைக்கிறேன் தைக்கிறேன் தைக்கிறேன், என்னென்னு தெரியல, இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே டைம் இழுத்துட்டு பாவாடை தைச்சி முடிக்கிறதுமே எனக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி கிறுகிறுன்னு வந்துகிட்டே இருந்து தூக்கம் வர ஆரம்பிச்சிட்டு. அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன், தூங்காமல் அங்கங்கே கொஞ்சம் நேரம் உலாத்திக்கிட்டு மறுபடியும் முகத்தெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா போய் இருந்து தைச்சி ஒரு மணிக்கு தான் முடித்தேன். அதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக தூங்குறதுக்கு ஒரு மணி ஒன்றரை ஆயிட்டு. ஏன்னா கொஞ்சம் நேரம் தூக்கம் வராது. அதுக்கப்புறம் டைம் கடந்துட்டு இல்லையா, ஒன்றரைக்கு தூங்கியிருக்கேன், நாலரைக்கு எந்திரிச்சிருக்கேன். பாருங்கள், ஒரு டெய்லருக்கு பகலையும் ரெஸ்ட் இல்லை, நைட்டும் ரெஸ்ட் இல்லை. இந்த வீட்டில் டெய்லராக மட்டும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மாதிரி டைமில் தோணும். எதனால் அப்படின்னா, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்தாலும் சரி, விசேஷங்கள் எங்கே போகிறதா இருந்தாலும் நமக்குள்ள துணிகளை வந்து அன்றைக்கி நைட்டு தான் தைச்சி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா அடுத்தவங்களுக்கும் நம்ம வந்து கொடுக்கக்கூடியதை கொடுக்கணும் இல்லையா, அவங்க துணி தான் மெயின். அதனால் கொடுத்துட்டு நைட்டு தான் நம்ம துணிகளெல்லாம் தூங்கலைனாலும் பரவாயில்ல உட்காந்துருந்து தைப்போம் அப்படின்னு சொல்லி தைச்சிட்ருப்போம். அதே மாதிரி தான் எப்போவுமே எங்கள் வீட்டில் நடந்துகிட்ருக்கோம். யாராவது டெய்லர் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீட்லேயும் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், இந்த துணி தான் நான் தச்சு எடுத்திருந்தேன். இது வந்து ஒன்றரை மீட்டர் கிளாத் எடுத்திருந்து, காட்டன் கிளாத் எடுத்து லைனிங் கொடுத்து தச்சிருக்கு. பின்னாடி வந்து we neck, முன்னாடி வந்து ஸ்டார் நெக் வச்சு தச்சிருக்கு. அப்புறம் இந்த பின்னாடி ஒரு பூ வந்து வைக்கணும் இல்லையா, அது வந்து வைக்கல, நைட்டு தூக்கம் வந்துன்னு படுத்துட்டேன். அப்புறமா காலையில் எந்திரிச்சதுமே எனக்கு ஃபஸ்ட்டு வேலை என்னென்னா இதுதான். அது கூட வச்சாலும் சரி வைக்கலைனாலும் பரவாயில்ல, நம்ம இந்த டைமுக்கு இந்த வேலைகள் எல்லாம் முடித்து எடுத்து வைக்கணும். ஏன்னா இப்போ காலையிலே நான் வந்து முதலே சாப்பாடு எல்லாம் வச்சுட்டு இந்த கோஸ் வந்து கொத்த ஆரம்பிச்சிட்டேன். கோஸ் வந்து இது ஒரு ஒரு கிலோவோ நானூறு கிராம் இருந்தது, நல்ல பெரிய சைஸ் கோஸ் தான் இது. நான் இந்த மாதிரி தான் கொத்துவேன். இப்போ இதை கொத்தி எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு கால் மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறமா இதை வந்து பொரியல் செய்யணும். வீட்டுக்கு வந்து சாப்பாடு குழம்பு எல்லாமே வைக்கணும். குழம்பு வந்து நான் இன்றைக்கி காலையில் அவளுக்கு கொடுத்து விடலை, அந்த பொரியல் வச்சே கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போயிட்டான். அதுக்கப்புறமா அங்கே கொண்டுட்டு போகிறதும் பொரியல் வந்து ஒரு பெரிய பாக்ஸில் அடைச்சி கொடுத்து விட்டுட்டேன். சோறு மட்டும் கொண்டுட்டு போயிருந்து. குழம்பு வந்து அங்கே ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு டிஷ் வந்து கொண்டுட்டு வர்றாங்களே, அதில் வந்து எல்லாருமே சேர்ந்துருந்து சாப்பிட்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போது நம்ம நம்மளோட வேலைகள் வந்து எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, டைமுக்கு இதை வந்து முடித்து நம்ம அவளை வெளியே அனுப்பி ஆகணும். ஏன்னா நம்ம காலேஜ் பஸ்ஸை விட்டால் வேறு பஸ் எதுவுமே அங்கே போகாது, ரொம்ப தூரத்தில் இருக்குது. அது இல்லாமல் அந்த பஸ் வசதியும் அந்த இடத்துக்கு கிடையாது. இப்போது இந்த பஸ் இல்லை, இது போனால் நம்ம அடுத்தது ஒரு கால் மணி நேரத்தில் வேறு பஸ் ரெடி பண்ணி அதில் போயிடலாம் அப்படிங்கிறதுக்கு அந்த வாய்ப்பே கிடையாது. அதனால் படப்படன்னு நான் வந்து கோஸு எல்லாம் கொத்தி பொரியல் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள் இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குது. இதுதான் கடைசியில் இது வந்து ரெடி பண்ணி நான் வந்து முடித்து அவளுக்கும் போட்டு பார்த்து சூப்பராக இருந்து அவளும் காலேஜுக்கு கிளம்பிட்டா.
இந்த மாதிரி எங்கள் வீட்டில் எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு விசேஷ நாட்கள் வந்தால் பரபரப்பாக தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா டெய்லர்னாலே இப்படி தான். நம்ம வீட்டு வேலைகள் வந்து அப்பப்போ அவசரத்துக்கு தான் செய்வோம். ஏன்னா அடுத்தவங்க கிட்ட பேச்சு கேட்கக்கூடாது, அவங்க நம்பிக்கையை நம்ம விட்டுறக்கூடாது, அவங்க கேட்குற நேரத்தில் கொடுத்தாகணும் அப்படிங்கிறதுக்காக. இப்படி தான் இன்றைக்கி பரபரப்பாக எல்லா வேலைகளும் முடித்து அவளையும் நீட்டாக கிளப்பி அனுப்பியாச்சு. இது அவள் காலேஜில் வந்து எடுத்தது தான். அந்த விசேஷம் நடந்து இல்லையா, அன்னைக்கு வந்து ஃபோனில் எல்லோரும் அங்கே வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்திருந்தாங்க. அதுதான் இதெல்லாம். நம்மளுக்கு கொஞ்சம் இந்த இதெல்லாம் தந்திருந்தா அந்த வீடியோலாம் இருக்குமா அப்படின்ட்டு நம்மளும் பார்த்தோமா வீடியோக்குள்ளே சரி இதையும் சேர்த்து விடுவோம், பிள்ளைங்க என்ஜாய் பண்ணி ஆடுதுங்க நல்லா இருக்குல்ல அப்படின்ட்டு நானும் சேர்த்து விட்டாச்சு. இது எனக்குமே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா அந்த அந்த மாதிரி காலேஜெல்லாம் நம்ம வந்து போனதில்லை. இதெல்லாம் பார்க்கும்போது நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நம்ம காலேஜெல்லாம் படிக்கலைல்ல, அந்த மாதிரி பிள்ளைங்க என்ஜாய் பண்ணும்போது அது பார்க்கும்போது ஒரு சின்ன ஆனந்தம் தான். கடைசியில் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எல்லோரும் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. எப்படி இருக்குது பாருங்கள், நிறைய வெரைட்டி வெரைட்டியாக எல்லாம் இலையில வச்சு அழகாக சாப்பிட்ருக்காங்க. இந்த மாதிரி வாய்ப்பு வந்து நம்மளுக்கு தான் கிடைக்கல, பிள்ளைங்களாவது நல்லா என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்ட்டு ஒரு சின்ன சந்தோஷம். அதனால பார்த்து நானும் சந்தோஷப்பட்டேன். இந்த காலேஜுக்கு கிளம்பி போகும்போது பார்த்தீங்கன்னா அப்போ தான் புதுசாக பூத்த பூ மாதிரி அப்படி சூப்பராக அழகாக போனாங்க. வரும்போது எப்படி வந்தாங்க, நல்லா டயர்டாகவே வாடி வதங்கி போய் வந்தா. இப்படி தான் இங்கே எப்போவுமே நடக்கிறது. இதில் ஒரு சின்ன சந்தோஷம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு பொருள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னா அது நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்லி சாப்பிடும்போது நம்மளுக்கும் ஒரு சந்தோஷம்தான். அதனால் அது ஒரு சின்ன சந்தோஷத்தை அப்படியே மனசுக்குள்ளே வச்சுட்டு நாங்கள்லாம் வந்து ஓணம் கொண்டாடுறதே இல்லை, அந்த பழக்கம் வந்து நம்மளுக்கு கிடையாது. இருந்தாலும் எல்லாருக்கும் ஓணம் வாழ்த்து வந்து அன்னைக்கு நம்ம வந்து ஷேர் பண்ணுவோம், அவ்வளோதான். ஆனால் அந்த எடுத்து வச்ச வீடியோவை எடிட் பண்ணக்கு எத்தனை நாள் ஆகிருக்கு பாருங்கங்க. யாரெல்லாம் ஓணம் நல்லா சிறப்பாக கொண்டாடுனீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. அந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா எப்படி இருந்து அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லிவிட்டு அப்படி மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.